Bhakthi info Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட இதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அடுத்த dhanusu rasi நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், அவங்க எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்?
தனுசை பொறுத்த வரைக்கும் அதிகமாக லீகல் கேசஸ், கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிகமாக சட்ட சிக்கல்கள், குடும்ப உறவுகளில் தத்தளித்துக் கொண்டு எதிர்நீச்சல் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய dhanusu rasi நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. dhanusu rasi தவறான கைடன்ஸு, தன்னை சுத்தி இருக்கிறவங்களாம் வேற ஆபத்தை ஏற்படுத்துறாங்க. dhanusu ராசிக்கு புரிதல் என்பது எந்த சரியா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் முடிவை நீங்க எடுங்க. தயவு செய்து உங்க நண்பர்களை தோழிகளை கேட்டு முடிவெடுக்காதீங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, நீங்க சொந்தமா முடிவெடுங்க. எனக்கு என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன் சொன்னா சரியா இருக்கும், அவன் தான் உங்களை வந்து நடுத்தருவில் நிறுத்த போறான். ஏன்னா இப்ப வாக்கிய பஞ்சாங்கப்படி உபஜயஸ்தானத்துல தான் உங்களுக்கு சனி இருக்கார் மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில பாதின்னு அர்த்தம்.
ஓகே.
நான் வந்து எண்பதாயிரம் பிரச்சனை கொடுப்பார் சனினா இப்ப நாற்பதாயிரம் கொடுப்பாரு.
ம்.
கஷ்டத்துல பாதின்னு அர்த்தம்.
ஸோ அவங்க அதுல இருந்து கொஞ்ச நாச்சும் சமாளிக்கணும்னா என்ன பண்ணலாம்?
ஒரே வழிதான், சரணாகதி.
ம்.
திரௌபதி புடவையை புடிச்சுக்கிட்டு மூணு மணி நேரம் கத்துறா. உன்னை சொன்னாங்க, அத்தனை பேரும் சொன்னாங்க, கிருஷ்ணா is a fraud, நீ மாயக்கண்ணன், நீ மாயாஜாலம் செய்பவன், நீ என்னை காப்பாற்ற மாட்ட, ஏமாத்திடுவ, உன் வார்த்தையை நம்ப கூடாதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் தான் கேட்கல, நம்பிட்டேன். நீ வரலையே, புடவைய துச்சாதனம் உருவுறானே. அவ மூணு மணி நேரம் கத்தி எந்த நொடி பொழுது அந்த புடவையை விட்டாலோ அந்த நொடி வந்தான் Kannan. Total surrender to God. நீங்க பக்தியில வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்டம் பிண்டம், இந்த பிண்டம் என்பது அண்டத்தை சார்ந்ததுங்கிற நினைப்பு உங்களுக்கு வரணும். இங்க வாழ்றவன் பூரா என்ன நினைக்கிறான்னா ஐநூறு வருஷம் இருக்க போறேன்னு நினைக்கிறான். இங்க வாழ்றவன் பூரா என்ன நினைக்கிறான், ஐநூறு வருஷம் நான் இங்கதான் இருப்பேன், ஐயாயிரம் கூட சேர்த்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் நான் தான் அனுபவிக்க போறேன். இந்த உலகத்துல இயற்கை சொல்லக்கூடிய நியதி, நீங்கள் சம்பாதித்தால் அந்த காசை நீங்கள் அனுபவிக்க முடியாது. இது இயற்கையுடைய விதி. எவனோ ஒருவன் சம்பாதித்ததை தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். அது யாராக வேண்டாம் இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், மாமாவா இருக்கலாம். ஆக இந்த நினைப்பே இல்லை ஜனங்களுக்கு. இறந்து போன ஒரு பிணத்தை இறந்து போக போகின்ற பிணங்கள் வந்து பார்க்கின்றன, அழுகிறாங்க, ஐயோ இறந்து போயிட்டே, இவரு இருநூறு வருஷம் இருக்க போறாரு.
ஆக நினைப்பு தான் இது, நினைப்பு தான் முக்கியம். நம்ம வந்து ஒரு ஒரு நம்மளுடைய வாழ்க்கைனா என்ன, இது தற்காலிகம், இதுல அட்டாச்மெண்ட் டிட்டாச்மெண்ட், இந்த கொள்கையை யாரு கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு என்றும் நிம்மதி, என்றும் சந்தோஷம், என்றும் தெய்வ சக்தி. அப்போ அது அது அதுதான் மெயின். எது மேலேயும் ரொம்ப பற்று வைக்காம இருக்கு. நெத்தியில விபூதி வைக்கிறதுக்கு காரணமே அதுதான். எதுக்கு விபூதி வைக்கிறோம்னா எரு எரு எருதுடைய சாணமுடைய அது எரிச்சால்தான் விபூதி, திருநீர். கண்ணாடியை பார்க்கும்போது இந்து மத தத்துவம் சொல்லக்கூடியது, இந்த விபூதியை நீ வைக்கிற, உன்னுடைய மேனி அழகா இருக்கு, விபூதி வச்சுக்கிற. என்ன தத்துவம்னா, உன்னுடைய உடம்பானது ஒரு நாள் சாம்பலா போக போகுது. எது மேலேயும் யார் மேலேயும் அதிக ஆசை வைக்காதே, அதிக பற்று வைக்காதே. இந்த தத்துவத்தை சொல்லுதான். வாழ்கின்ற வாழ்க்கையில உங்க கடமையை செய்யுங்க, கம்முன்னு இருக்கு. இதைத்தான் தனுசுக்கும் நம்ம சொல்லுவோம்.
தனுஷ் ராசி நேயர்களோட கல்வி இந்த வருஷத்துல எப்படி இருக்கும்? பொருளாதாரத்துல என்ன இருக்கும்?
கண்டிப்பா இப்ப நீங்க கேட்டது கல்வி வந்து தற்சமயம் வந்து சனீஸ்வர பகவான் வந்து அதை ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிறார். மூன்றாம் கும்பத்துல வாக்கிய பஞ்சாங்கப்படி அர்த்தாசிரம சனிக்கு போகும்போது மார்ச் ஆறுக்கு பிறகு ஒரு முன்னேற்றங்கள் இருக்கு. அது வரைக்கும் சில தடங்கல்கள் இருக்கு. ஜூன் ரெண்டாம் தேதி குரு பயிற்சிக்கு பிறகு தனுசு ராசிக்கு ஓரளவுக்கு கணிசமான முயற்சிகள் வெற்றி பெறும்.
அடுத்ததா திருமண யோகம் எப்படி சார் இருக்கு?
தற்சமயம் ராசியின் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியே பார்த்து வருகிறார். அவர் கொஞ்சம் திருமணம்லாம் ஏற்படுத்திட்டு தான் இருக்கார். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு ராசியினுடைய பன்னிரெண்டு ரெண்டு நாலாம் வீடுகளை பார்ப்பார். பன்னிரெண்டாம் வீடை பார்த்து அயன சயன போகஸ்தானம்னு பேர் பன்னிரெண்டாம் வீடு. அந்த வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் நிம்மதியான தூக்கத்தை தனுசு ராசிக்கு முதல்ல கொடுப்பார். இந்த கிஃப்ட், மேரேஜுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குறோம்ல, அதுதான். குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்களை சரி செய்வார். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியை பார்க்கக்கூடிய சனி பகவான் உடல் உபாதைகளை தீர்ப்பார். லீகல் ப்ராப்ளத்தை சரி பண்ணுவார். ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் வெஹிக்கிள்ஸை வாங்குற மாதிரி செய்வார். இதுதான் தனுசு.
தனுஷ் ராசி நேயர்கள் ஸோ இதெல்லாம் கவனமா இருக்கணும், நல்லா பார்த்துட்டு.
இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு முக்கியமாக பொருளாதார நிலைமை பற்றி ஏற்கனவே சொன்னோம். பண வரவு என்பது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பணம் ஒரு பெரிய அளவிலான சவாலை கொடுக்க முடியாது. சில பேருக்கு கடன்கள் இருக்கும், சில பேருக்கு பண பரிவர்த்தனையில் பிரச்சனைகள் இருக்கலாம். அடிப்படை ஆதாரம்னு சொல்கிறோம், உணவு, தங்க இடம், உடுத்த நல்ல ஆடைகள், இதில் பிரச்சனை இருக்காது. ரெண்டு, காதலை பற்றி கூட நீங்கள் கேட்டீங்க. காதல் விவகாரத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டுகளில் முக்கியமாக ஜெயிக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடகம், ரிஷபம், துலாம், மகரம். இந்த நான்கு ராசிகளுக்கு காதல்லேருந்து ஜெயிச்சு திருமணமாக மாறக்கூடிய யோகம். ஒரு மனுஷனுக்கு காதல் வரணும்னா எங்க சந்திரன் இருந்தாலும் வந்துடும். அந்த காதலில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் பலமாக இருக்கணும். அப்போ தான் காதல் திருமணமாக மாறும். ஒருத்தருக்கு சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கும், சுக்கிரன் வீக்காக இருக்கும், காதலிப்பாங்க, ஃபெயிலியர். ஒன் சைடு லவ்வும் இப்படி தான்.
சில பேருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்குன்னா பத்து பேர் காதலிப்பான். காதல்னா என்னன்னே தெரியாது இவனுக்கு. என்னப்பா என்ன இல்லை எங்கள் அப்பா அம்மா சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்மா, என்னடா சொல்கிறேன்னு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆக காதல் விவகாரங்களில் எப்பவுமே காதல் வர்றது அர்ஜென்ட்டாக வரும், எக்ஸிட் ஆகிறது அப்படி கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதனால் ஜாக்கிரதையாக முடிவெடுத்து அந்த உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படாமல் ப்ராக்டிக்கலாக யோசித்து முடிவெடுக்கிறதுல இது பண்ணுறது நல்ல சிறந்த விளைவை ஏற்படுத்தும். இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். திருமணம் பற்றி பேசணும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு, அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் பல நபர்களுக்கு திருமணம் வந்து இன்னும் ஆகாமல் இருக்குது. இந்த நைன்டிஸு டூ கே கிட்ஸை பற்றி தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. எவ்வளவோ இடத்துல வரேன்னு பார்த்துட்டோம், இன்னும் முப்பது மேலே வயசு மேலே எனக்கு ஆயிடுச்சு, திருமணம் இன்னும் நடக்கலையே, ஐயோ மூணு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வர்றவங்களாம் பிச்சுட்டு போயிட்டான், இது வர்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இப்போ கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா நீங்கள் தான் ஒரு ஸ்திரமான முடிவு எடுக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்து திருமண யோகம் என்பது நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை தசாபுக்திகள் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கா, அதற்கு ஏதாவது ரெமெடிஸ் இருக்கா அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக மக்களிடையே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, பரிகாரங்கள்னா என்ன நினைக்கிறாங்க மக்கள்னா, சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியணும்னு நினைக்கிறாங்க. அது பேர் பரிகாரமே அல்ல. பரிகாரம் என்பது மனமுவந்து இறைவனை வழிபட்டு நம்பிக்கையுடன் நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள், அதற்கு பேர் தான் பரிகாரம். அதாவது வழிமுறைகள் இருக்கு. இந்து மத சாஸ்திரத்தில் தர்ம சாஸ்திரம்னு இருக்கு. அந்த தர்ம சாஸ்திரத்தில் பல பேர் பரிகாரங்களை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த குறைகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பரிகாரம். இதெல்லாம் நம்ம எழுதுனதோ நம்மளுடைய தாத்தாவோ அப்பாவோ எழுதுனது இல்லை, மகான்கள் சித்தர்கள் எழுதுனது. அவர்கள் வழிமுறை கொடுத்துருக்காங்க. இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் ஹோமம் பண்ண சொல்கிறாங்கன்னு. நீங்கள் சுருக்கமாக எடுத்துங்க, இந்த பஞ்சபூதங்களில் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் வெளில போகிறதுன்னா சூடு முதல்ல இருக்காது, அதுதான் அக்னின்னு சொல்கிறோம். அந்த பூதம் தான் முதல்ல வெளியே போகும். இந்த மூக்கை தொட்டவுடனே சில்லுன்னு வந்தால் தான் அவர் இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பிறகு அடுத்த பூதங்கள் ஒன்று ஒன்றா வெளியில் வருதுன்னு சொல்கிறோம். அப்போது ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா புண்ணியாச்சரத்துக்கு என்ன பண்ணுறாங்க? ஹோமம் தான் வளர்க்குறாங்க. கல்யாணத்துக்கு என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. கிரகப்பிரவேசம் வீடு பண்ணால் என்ன பண்ணுறாங்க? அக்னி தான் வளர்க்குறாங்க. அத்தனையுமே அக்னி சாட்சி. அதற்கு தான் பரிகாரத்தில் ஹோமம்ங்கிறது வச்சுருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாமல் இன்னைக்கு பரிகாரம் எப்படின்னா டாமினோஸ் பீஸா டெலிவரி மாதிரி நினைக்கிறாங்க பொதுமக்களில் பல பேர். செவன் தேர்ட்டிக்கு நான் அவைலபிள், அது செவன் ஃபார்ட்டி முடிச்சிடுறீங்களா?
நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறதுக்கு சுவாமியே உங்களுக்கு பரிகாரம் பண்ணிடுவார். ஏன்னா தெய்வத்தை முதல்ல வணங்கணும், மதிக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே பெஸ்ட்டு பரிகாரம் நான் சொல்கிறேன். நீங்கள் பெத்த தாய் தந்தையை நீங்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்கிறது, அவங்கள மரியாதையாக பேசுறது, சாப்பிட்டியா ரெண்டு வார்த்தை கேட்கறது. இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கடவுளுக்கு நீங்கள் எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. உங்களுடைய கட்டின மனைவிக்கு, கட்டின கணவனுக்கு ஒழுங்காக அவங்க மேலே உண்மையாக அன்பாக இருக்கிறது, இந்த பரிகாரத்துக்கு மேலே வேற எந்த பரிகாரமும் இல்லை. குழந்தைகளுக்கு தந்தையா தாயா நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறதுக்கு மூணு விஷயத்துக்கு நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. அதாவது பெத்தவங்களுக்கு நம்ம செய்கிற விஷயங்கள், அவங்கள காப்பாற்றுறதுக்காக நம்ம போடுற சாப்பாடு, அவங்களுக்காக செய்யக்கூடிய வசதிகள், கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகள், நம்ம பெத்த குழந்தை நம்ம கட்டின பொண்டாட்டிக்கு நம்ம செய்கிறது, இதெல்லாம் கணக்கே பார்க்கக்கூடாது. பல மனிதர்களுக்கு எண்ணி எண்ணி பார்ப்பேன், இப்படிலாம் பண்ணலாமா இப்படிலாம் பண்ணலாம். உயிரை கொடுத்து கூட தன்னை தாழ்த்தி கொண்டு இன்னும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய பல ராசி மக்கள் இருக்காங்க, எல்லா ராசியிலும் இருக்காங்க. ஆக இந்த ஆண்டு பல மக்களுக்கு பல புத்துணர்ச்சியை தரக்கூடிய, பல வகையிலே பல முன்னேற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக பொதுவாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு வருது. இதில் கவனமாக இருக்க வேண்டியது மட்டும் சிம்மம், மீனம். ஆனால் அவங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு உடனே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. இது ஒரு பரீட்சை, இதை நீங்கள் பாஸ் பண்ணணும். ஐபிஎஸ் பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும், டாக்டருக்கு பாஸ் பண்ணணும்னா பரீட்சை எழுதணும். அப்படி தான் இதுவும் ஒரு பரீட்சை, வாழ்க்கை பரீட்சை, அதை விட பெரிய பரீட்சை. இதை பாஸ் பண்ணால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும்.
ஸோ இது வரைக்கும் பார்த்ததுல நம்ம நேயர்களுக்கு இருக்க பல சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும். ரொம்பவே விரிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Bhakthi info tamil நெஞ்சங்கள் அனைத்து உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய Bhakthi info tamil சேனலுடைய ஆதரவாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைத்து அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஆங்கில நல் புத்தாண்டு வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.